Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். இருள் மறைத்த நிழல். எழுதியது தேனு, வாசிப்பதும் தேனு. அத்தியாயம் நாற்பத்தி மூன்று. பின்னே அவன் மல்லாக்க திரும்பி படுத்தவாறே மிதந்தான். அவள் ஆச்சரியமாக பார்த்தாள். என்ன பார்க்குற? கண்ணை மூடி இப்படி சூரிய ஒளி முகத்தில் படுற மாதிரி மிதந்து பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும், செஞ்சு பார் என்றான். தெரியாதே என்று அவள் சொல்ல ஒரு ஆசான் போல கரையோரம் அவளை நிறுத்தி, ஈஸிதான் பாரு, கழுத்து முதுகு காலெல்லாம் ஒரு நேர் கோட்டில் இருக்க மாதிரி உடம்பை நீட்டி ரிலாக்ஸ் செய், எல்லாம் முடியும் என்று அவளுடைய முதுகுக்கு பட்டும் படாமலும் தன்னுடைய உள்ளங்கையால் ஆதாரம் கொடுத்து அவளுடைய மறுப்பையும் மீறி அவளை ஒரு தரம் மிதக்கவும் வைத்தான். அவன் சொன்னது போல மிதப்பது நன்றாகத்தான் இருந்தது. இருந்தாலும் கூச்சம் அதிகமாக அவள், நான் நான் அப்புறம் கத்துக்கிறேனே என்று திக்கி சொல்லி தள்ளி நின்றாள். அதுவரை ஒரு சக மனுஷியாய் மட்டுமே அவளை நோக்கிய நளந்தன் அவளது திடீர் நாணம் கண்டு வியந்து போனான். வெக்கமா? ஹே, வெக்கப்படுறியா என்ன? இதுவரைக்கும் இல்லாதது இப்ப மட்டும் என்ன என்று சொல்லி அவளை பார்த்த மாத்திரத்தில் அவனுடைய பார்வையும் மாறியது. அவளது ஈரம் படிந்த சேலையும் ஈரத்தால் இறுக பிடித்த ரவிக்கையும் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் போல கடமை மறந்து அது காட்டி கொடுத்த செழுமையும் எழிலார்ந்த இடையும் இடையோடிய வளைவும் அது காட்டிய நெளிவும் ஆண்மனதின் உள்ளார்ந்த உணர்வுகளை கிளர்ந்தெழுப்ப அவளின் தளிருடல் மேல் அதுவரை இல்லாத புதுவிதமாய் அவன் பார்வை படிந்தது. அந்த பார்வையில் மூச்சடைக்க நின்றாள் மிதுனா. நளந்தனின் பரந்து விரிந்த மார்பும் அதில் சுருண்டு படர்ந்த ரோமமும் தண்ணீர் அதிகம் சலசலக்காத வண்ணம் அலட்டல் இல்லாமல் கைகளை தூக்கி போட்டு அவன் நீந்துகையில் உருண்டு திரண்ட தசை கோலங்களும் அவை மஞ்சள் வெயிலில் தங்கம் போல மின்னிய மெருகும் அவளை என்னவோ செய்ய மிதுனாவுக்குள்ளும் அதே தாக்கம்தான். அவனுடைய பார்வையில் படாமல் அப்படியே தண்ணீருக்குள் தலைவரை அழுந்திக் கொள்ளவே துடித்தாள் அவள்.
நளந்தன் ஒருவாறு தன்னுடைய குரலை தேடி பிடித்து தொண்டையை கனைத்து கொண்டான். ஓ உன் உடம்பு இப்படி நடுங்குதே மிதுனா, போகலாமா என்று கேட்க அவளுக்கு இன்னமும் நாணம் அதிகமானது. மிக மெல்லிய குரலில், ப்ளீஸ் நீங்க மொத போங்களே என்றாள் கீழே பார்த்தபடி. ஈர உடையோடு அவன் முன்னே நிற்க அவளுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. அவளுடைய கூச்சத்தை மதித்து, ம் அந்த மரத்துக்கு பின்னால நின்று ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோ என்று சொல்லி தன்னுடைய சட்டை டவல் இருந்த இடத்திற்கு அவளை திரும்பி பார்க்காமல் சென்றான். மாற்றுச் சேலையை மார்போடு அணைத்தபடி, இல்லை வேண்டாம், நான் நான் வீட்டுக்கு போயே மாத்திக்கிறேனே, இங்கே வேண்டாம், ஒரு மாதிரி இருக்கு என்றாள் மிதுனா. திறந்த வெளியில் மாற்ற அவளுக்கு இன்னமும் கூச்சம். பொழுது சாய்ந்து இருட்ட வேறு தொடங்கி இருந்தது. இருட்டோடு இருட்டாக வீட்டிற்கே சென்று விடலாமே, இந்த சேலையே போர்த்தி கொண்டால் ஈரம் கூட வெளியே தெரியாது என்று அவள் நினைத்தாள். அவன் மறுத்தால் சொல்ல தயாராக வைத்திருந்த காரணங்கள் எல்லாம் அவன் கேளாததால் சொல்லப்படவில்லை. மறு பேச்சின்றி தன்னிடம் இருந்த பெரிய டவலை எடுத்து அவளுக்கு போர்த்தி விட்ட நளந்தன் ஏதோ ஒரு குறுக்கு வழியில் அவளை நடத்தி சென்றான். வருகையில் அவள் எங்கெங்கோ சுற்றி கொண்டு ஆற்றங்கரைக்கு வந்திருப்பாள் போலும். இப்போதோ ஒரு ஐந்து நிமிட நடையில் அவர்களுடைய குடிலுக்கே வந்துவிட்டிருந்தனர். வழியில் நளந்தனோ மிதுனாவோ எதுவும் பேசவில்லை. பருவ போராட்டம் இருவர் வாயையும் கட்டி போட்டிருந்தது. குடிலை அடைந்தவுடன் கதவை திறந்து முகப்பில் தலையிடிக்காமல் குனிந்து உள்ளே சென்றான் நளந்தன். தொடர்ந்து உள்ளே நுழைந்த மிதுனாவையும் அவள் மார்போடு அணைத்திருந்த மாற்றுச் சேலையையும் ஒரு பார்வை பார்த்தான். மறுபடியும் வெளியே சென்று நின்று கொண்டான். பின்னங்கழுத்தை தேய்த்தவன் ஏதும் சொல்லாமல் மிதுனாவை உள்ளே வைத்து கதவை வெளித்தாளிட்டுவிட்டு குடிலுக்கு வெளியே இருந்த தென்னை மரத்தின் மீது சாய்ந்து நின்று கொண்டான். மந்திரத்தால் கட்டுண்டவள் போல மிதுனா உள்ளே நின்று கொண்டிருந்தாள். நளந்தன் வெளித்தாளிட்டது கூட அவளுக்கு உரைக்கவில்லை. யந்திரம் போல உள்தாளிட்டு கதவருகில் நின்றபடியே உடையை மாற்றிக்கொண்டாள். பின் தாழ் அகற்றிவிட்டு ஜன்னலோரம் வந்து நின்று ஒரு கீற்று தேய்ந்த நிலாவை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே நின்றாள். கனவில் மிதப்பவள் போல மிதுனாவின் பார்வை இலக்கற்று நிலவில் நிலைத்தது. விரித்து விட்டிருந்த ஈர கூந்தல் மயில் தோகை போல அவளுடைய முதுகை மறைத்தது. வெள்ளியில் வார்த்த சிலை போல நிலவொளி குளிப்பாட்ட நிஜம் நிழல் உணராது நிலை மறந்து நின்றாள் மிதுனா.
எத்தனை நேரம் அப்படி நின்றாளோ, அல்லது நளந்தன் தான் எத்தனை நேரம் தென்னை மரத்தில் சாய்ந்து நின்று உணர்ச்சி பிளம்பை சமன்படுத்தி கொண்டு இருந்தானோ இருவருக்கும் தெரியாது. ஒருவாறு மனம் கட்டுக்குள் இருப்பதாக நம்பிக்கொண்டு வெளித்தாழை திறந்து கொண்டு உள்ளே வந்தான் நளந்தன். கதவை உள்புறம் தாளிட்ட நளந்தன் மிதுனாவின் மோன நிலை கண்டு திகைத்தான். இதுதான் பூலோகமா என்பது போல கனவு கலைந்து அவனை விழித்து நோக்கினாள் மிதுனா. மிதுனாவை கண்டதும் மறுபடியும் தன்னிலை இழந்தான் நளந்தன். அவளுக்குள்ளும் அதே தாக்கமா? நகராமல் ஜன்னலையே பிடித்து கொண்டு விழி தாழ்த்திய மிதுனா அவனை விரல் நகம் கூட அசைக்காமல் ஆட்டி படைத்தாள். பட்டு போர்வை போல அவள் முதுகை தொட்டு போர்த்தியிருந்த ஈர கூந்தலை ஒரு கரம் கொண்டு மெதுவாக விலக்கினான். ஜன்னலில் வீசிய சிலு சிலுவென்ற காற்றால் ஜில்லிட்ட அவளது வெற்று முதுகுக்கு நெருப்பென கொதித்த நளந்தனின் சுவாசம் கதகதப்பூட்டியது. சீரற்ற அவன் மூச்சு தீயேற்ற பின்னங்கழுத்தெல்லாம் சுட்டது. பின்னிருந்தபடியே மெல்ல குனிந்து அவளுடைய கழுத்தோரம் இதழ் பதித்தான் நளந்தன். கூசி சிலிர்த்த அவளது பட்டு சருமத்தை மென்மையாக வருடிய அவனுடைய கைகள் மெல்ல தோளிலிருந்து இறங்கி அவள் கைகளை சிறைப்பிடித்தன. அவனுடைய கைப்பிடியில் அவளுடைய விரல் நடுக்கம் குறைந்ததா மிகைப்பட்டதா என்று மிதுனாவுக்கு விளங்கவில்லை. முதலில் அது அவனுடைய கைதானா அல்லது நெருப்பா என்றே விளங்கவில்லை. சிறைப்பிடித்த கைகளை கொண்டே அவளை வயிற்றோடு அணைத்து கொண்டான் நளந்தன். அவளுடைய கூந்தலின் ஈரம் அவனுடைய நெஞ்சை நனைத்தது. ஒரு விரலால் அவள் முகத்தை தன்புறம் வாகாக திருப்பினான். அவனது மார்பு ரோமங்கள் ஒவ்வொன்றும் சிறு சிறு தீப்பந்தங்களாய் அவள் கன்னத்தில் உரசி எரிந்தன. நெருப்பை நெருப்பால் அணைப்பார்களாமே, நளந்தனும் நெருப்பென கொதித்த தன் உதட்டால் வாகாக திரும்பிய முகத்தில் தீ வைத்தான். கழுத்து, காது மடல், கன்னம் என்று அவன் முன்னேற இருவருடைய இதயமும் ஏதோ பாஷையில் உரக்க பேசிக்கொண்டன. இனம், மொழி, இடம், பொருள், விதிமுறை ஏதும் பிடிபடாமல் உணர்ந்திராத மயக்கமும் திடமில்லாத தயக்கமும் இடையறாத ஏக்கமும் கொண்ட மிதுனா வேண்டும் என்றும் வேண்டாம் என்றும் ஒரே மனம் இரு வேடமிட்டு இன்புறும் அவளை துன்புறுத்த ஆதி மூலமே என்று அவள் வரையில் ஆதியும் அந்தமுமான அவளின் நந்தனிடமே சரண் புகுந்தாள். நெருப்பும் நெருப்பும் அணைய அணைக்க போராடின. நளந்தனோ ஆழ்குரலில் மது என்றான்.
மது, தாத்தா கிட்ட நாள் குறிக்க சொல்வோமா என்று மென்குரலில் உணர்ச்சி பொங்க வினவினான். அவளின் கழுத்து சங்கிலியில் அவனுடைய விரல்கள் சரசமாய் விளையாடின. கன்னிமையின் கூச்சத்தில் அவள் விலக, அந்த விலகலில் அவள் சங்கிலியில் சிக்கிக் கொண்டது நளந்தனின் மோதிரம். அவள் சங்கிலியில் சிக்கிக்கொண்ட நளந்தனின் சந்திரகாந்த கல் மோதிரம் நிலவொளியில் ஒளிர்ந்தது. அதன் ஒளிர்வில் கொதிநீரை காலில் கொட்டி கொண்டது போல உணர்ந்தாள் மிதுனா. மறந்திருந்த சுபலாவை இரக்கமின்றி நினைவுபடுத்திய அந்த கல் ஒளிர்ந்ததா அல்லது தீப்பந்தமாய்த்தான் மாறியதா? மனமும் உடலும் அதில் சிக்கி எரிய அந்த நெருப்பில் அந்தி மயக்கமும் கூட கூட சேர்ந்து எரிந்து மடிந்தது. ஏதுமறியாத நளந்தனோ மென்மையாய் மோதிரத்தையும் சங்கிலியையும் பிரித்தெடுத்தான். மோதிரத்திடமிருந்து சங்கிலி விடுபட்ட அதே நேரம் மோகத்திடமிருந்து மிதுனாவும் விடுபட்டாள். மிதுனாவை கட்டியிருந்த மோக வலை மோதிரம் பட்டு அருந்ததை அறியாத நளந்தன் விலகியவளை தன்புறமாக இழுத்து, இனியும் தாங்காது மது, தாத்தா கிட்ட நாள் பார்க்க சொல்வோமா? மது, நீ என்னை எப்படியெல்லாம் ஆட்டி வைக்கிற தெரியுமா? உனக்கும் அப்படிதான்னு எனக்கு தெரியும் என்றான் சரசமாக. ஒளிர்ந்த அந்த சந்திரகாந்த கல்லில் நிலை மறந்து நெகிழ்ந்த உடலும் மதி இழந்து மகிழ்ந்த மனமும் ஒருங்கே நிலை பெற்றன. அப்படித்தான் மிதுனா நினைத்தாள். கிராம வாசத்தில் மறந்து போயிருந்த சுபலா காட்டெருமை போல கனவு தகர்த்தாள். எப்படி மறந்தாள் இந்த சுபலாவை? சுபலாவிடம் சன்மானம் பெற்றவன் அவளிடமும் சரசமாடுவதா? மிதுனாவிற்கு உடலெல்லாம் எரிந்தது. மோகத்தால் எரிந்த உடல் இப்போது கோபத்தால் எரிந்தது. வெந்து நோவதே அவள் வாங்கி வந்த வரமா? மது தாபத்தோடு அவளுடைய விரல்களில் விளையாடிய நளந்தனின் கரங்களை ச்சே என்று தட்டிவிட்டு திமிரினாள் மிதுனா. அந்த ஒரு சொல்லில் அவளை சுற்றி இருந்த தன் கைகளை தீ சுட்டார் போல விலக்கி கொண்டான் நளந்தன். என்னச்ச? சீ! என்ன சீ?